அனைவருக்கும் முதலில் என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து என்னுடைய உரையை நான் தொடங்க ஆசைப்படுகின்றேன். அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை என்பது வள்ளுவனுடைய வாக்கு. இந்த வாக்கிற்கு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனும் இல்லை என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், நாங்கள் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தினுடைய இளைஞரணி செயலாளர் உயர் திரு udhayanithistalin அவர்களுடைய 48வது பிறந்தநாளை முன்னிட்டு Trichy தெற்கு மாவட்டம் மாநகர சிறுபான்மை நல உரிமை பிரிவின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் இங்கே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட அமைப்பாளர் அன்பிற்கினிய அண்ணன் அருள் சுந்தரராஜன் அவர்களே, மாநகர அமைப்பாளர் சகோதரர் இப்ராஹிம் அவர்களே, அனைவரும் வரவேற்றிருக்கின்ற மாவட்ட தலைவர் அண்ணன் முகமது சலாம் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற மாவட்ட அணியினுடைய துணைத் தலைவர், துணை அமைப்பாளர்கள் ஜான் பிரிட்டோ, ராயல் சேட்டு, பிரவீன் பால்ராஜ், ஷேக் அப்துல்லா, சாதிக் பாட்ஷா, சாதிக் பாட்ஷா உள்ளிட்டோருக்கும், மாநில அணியினுடைய துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள் Syed Abinuddin, Sebastian Raja, Hameed Ali Sait, Sheikh Abdul Kader, Alex Fernandes, Arokya Franklin உள்ளிட்டோருக்கும், நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநகர கழகத்துடைய செயலாளர் கோட்டத் தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்களுக்கும், நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மணப்பாறை சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் அப்துல் சமத் அவர்களுக்கும், மற்றும் இங்கே வருகை தந்து நம்மை எல்லாம் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஆன்மீக தந்தை அருட்பணி தேவராஜ் அவர்களுக்கும், அருட்சகோதரர் ராபர்ட் அவர்களுக்கும், அருட்சகோ ஜெயசிந்தா அவர்களுக்கும், இங்கே இந்த அற்புத குழந்தை இயேசு திருத்தலத்தினுடைய பங்கு தந்தை அருட்பணி அந்தோணி சுந்தரபாண்டியன் அவர்களுக்கும், எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தலைமை செயற்குழு மற்றும் மாநில அணியுடைய செயலாளர்கள், மாவட்ட மாநகர கழகத்தினுடைய நிர்வாகிகளாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் செங்குட்டுவன், அண்ணன் நூர்கான், அண்ணன் பொன் செல்லையா, அண்ணன் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்டோருக்கும், பகுதி ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்கள் சார்பாக கலந்து கொண்டு பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் நீலமேகம் அவர்களும் சகோதரர் சிவகுமார் அவர்களுக்கும், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட மாநகரனுடைய அமைப்பாளர்கள், tiruverumbur பகுதி வட்டக்கழக செயலாளர்கள், பகுதி நிர்வாகிகள், பகுதி ஒன்றிய பேரூர் நகர கழக சிறுபான்மை நல உரிமை பிரிவு அமைப்பாளர்கள், நிறைவாக நன்றி உரையாற்ற மாநகர தலைவர் அப்துல் ஜப்பார் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அன்பு பொதுமக்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலில் மேடையில் ஆடிய ஒட்டுமொத்தமாக அந்த ஆடிய 24 குழந்தைகளுக்கும், ஓரமாக தனியாக நின்று ஆடிய அந்த கிறிஸ்துமஸ் தாத்தா அவர்களுக்கும், அந்த 25 பேருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் அருள் சுந்தரராஜன் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தங்களுடைய பிரிவின் சார்பாக ஏறத்தாழ ஒரு 23 24 அணிகள் நாங்கள் சார்ந்திருக்கின்ற இயக்கம் சார்ந்து இருக்குது என்று சொன்னாலும், இதை மட்டும்தான் அணி என்று கூறாமல் சிறுபான்மை நல உரிமை பிரிவு என்று நாங்கள் கூறுவோம். அப்படி எங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கவசமாக இவர்களைத்தான் நான் பார்ப்பேன். இவர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கவசமா அல்லது எங்களுக்கு இவர்கள் பாதுகாப்பு கவசமா என்று சொன்னால் இருவரும் ஒரு சகோதரர்கள் போல பழகக்கூடியவர்கள் தான். ஆக அவருக்கும் அவருடைய கரத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கின்ற அந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த நல உரிமை பிரிவோடைய சார்ந்திருக்கின்ற இந்த கூட்டத்தை தான் இதுவரைக்கும் நான் தவறாமல் அனைத்திலும் நான் கலந்து கொண்டிருக்கிறேன் என்று நான் நினைக்கின்றேன். ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நம்முடைய இந்த குழந்தை இயேசு இதை சார்ந்திருக்கின்ற நம்முடைய அருட்பணி அந்தோணி சுந்தரபாண்டியன் மிக அழகாக ஒரு நற்செய்தியை இங்கே வாசித்தார். இன்றைக்கு நற்செய்தி வாசிப்பது ஒரு பக்கம் இருக்கிறது என்று சொன்னாலும், அதை முழுமையாக நாங்கள் உள்வாங்கிக் கொள்கிறோம் என்று சொன்னாலும், 26இலும் ஒரு நல்ல செய்தியை நீங்கள் இந்த அரசாங்கத்திற்கு தந்திட வேண்டும் என்பதுதான் உங்களிடம் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன். கருமேகம் மேலே சென்று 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 என்பதை காட்டிலும் மேலே இருந்து கீழே இறங்கி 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 வர வேண்டும் என்று சொன்னீர்கள். நிகழ்ச்சி முடித்ததுக்கு பிறகு நாங்களும் கீழே இறங்கி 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 வந்து மக்களோடு மக்களாக பணியாற்ற காத்து கொண்டிருக்கின்றோம், மக்களுக்காக பணியாற்ற நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து உங்களுக்காக இங்கே உரையாற்றியவர்களும் சொன்னது போல மாரி மேரி மசூதி எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் திருச்சி தெற்கு மாவட்டத்துக்கு உரியதாகத்தான் அதை நாங்கள் பார்க்கின்றோம். அதனால தான் இங்கே பேசிய நம்முடைய அண்ணன் அப்துல் சமத் அவர்கள் இன்றைக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று அவர் சொன்ன மாதிரி நாளை காலை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரோடு அவர் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. ஆனால் இன்றைக்கு அவரும் அவருடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற நம்முடைய மாமன்ற உறுப்பினர் பையஸ் ராஜா போன்றவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. உள்ளபடியே எங்களுக்கு அது பெருமையாக இருக்குது. ஏன்னா நினச்சி பாருங்களேன், இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு பெருமை, ஒரு சர்ச்சில் நின்றுக்கிட்டு எங்களுடைய மசூதியில் சார்ந்து அவர் பேசும்பொழுது எல்லா கிறிஸ்தவ மக்களும் சேர்ந்து கைத்தட்டுறோம் பார்த்தீங்களா. இதை நீங்கள் வேறு எந்த இடத்துலையும் நீங்கள் பார்த்துட முடியாது. ஆக அதற்கு வேட்டு வைக்க வேண்டும் என்று தான் இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கிறது. இது அரசியல் பேசுகிறேன் என்று நான் சொல்லவில்லை. இங்கே பேசிய நாங்களாம் எப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு நாங்கள் பேசி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்தை சார்ந்த எண்ணம் எப்படிதாக இருக்கிறது என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கிறேன். அண்ணன் தம்பி பாசத்தோடு, மாமா மச்சான் உறவோடு நம்மெல்லாம் இன்னைக்கு ஒரு உறவோடு நம்ம பழகும் பொழுது அப்படிலாம் இருக்காத, நீ இந்த பக்கம் போய் உட்கார், நீ அந்த பக்கம் போய் உட்கார், நீ அந்த பக்கம் தள்ளி போ என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் என்பதைத்தான் ஒட்டுமொத்த இந்தியாவிலே கேட்கக்கூடிய முதல் குரல் முத்துவேல் karunanithi ஸ்டாலினுடைய குரலாகத்தான் இருக்கின்றது. அது சார் நாங்கள் குரல் எழுப்ப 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 எங்கள் மீது அவர்கள் இருக்கின்ற வஞ்சகத்தை ஏதேதோ விதத்திலெல்லாம் தீர்த்து கொள்ள பார்க்கிறார்கள். ஆக எது எப்படியாக இருந்தாலும் கடைசியில் நீ சுற்றி வளைச்சு மக்கள்கிட்ட தானே வந்தாகணும், நீ மக்கள்கிட்ட வா, அந்த மக்கள் உனக்கான மிகப்பெரிய ரிசல்ட்டை கொடுப்பார்கள் என்கின்ற அந்த தைரியம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. குறிப்பாக இன்றைக்கு நாம் துணை முதலமைச்சருடைய பிறந்தநாள் நம்ம கொண்டாடணும். பொது வாழ்க்கைக்கு அவர் வந்து போராட்ட களத்தில் இறங்கி அவர் முதல் முதல்ல கைதானது எதுக்கு தெரியுமா? குடியுரிமை திருத்த சட்டத்துடைய அந்த மசோதாவோட நகலை கிழித்து எறிஞ்சிட்டு தான் அவர் முதல் முதல்ல போய் கைதே ஆனார். ஸோ அப்படிப்பட்டவருக்கு தான் இன்றைக்கு நாம் வந்து இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா குறிப்பாக அவர் சொல்கிற மாதிரி நம்முடைய சிறுபான்மை மக்களுக்கான பெரும்பான்மையான இடம் எங்கே இருக்குது என்று சொன்னால் அது tamilnadu டில் தான் இருக்கிறது என்று அவர் சொல்கிறார் பார்த்தீங்களா? அதற்காக தான் நான் பல நேரங்களில் இது போன்ற நிகழ்வில் பேசும்போது நான் சொல்லியிருக்கேன். இப்போ 89ல் நம்முடைய சிறுபான்மையிற்கென்று ஒரு நலவாரியத்தை கொண்டு வந்தது முத்தமிழர் kalaignar அப்படிங்கிறத நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க. அதேமாதிரி ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா ஆட்சி பொறுப்புக்கு வரும்பொழுதெல்லாம் முத்தமிழர் kalaignar நமக்கென்று பார்த்து பார்த்து பல விஷயத்தில், இப்போ உதாரணத்துக்கு 1999ல் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் என்று நமக்காகவே அவர் வந்து ஆரம்பித்து வச்சதுலேருந்து, மதமாற்று தடை சட்டம் என்று ஒன்று கொண்டு வந்தபோது நாங்கள் ஆட்சிக்கு வந்து அதை நாங்கள் எடுத்துருவோம் என்று சொன்னார். அதையும் எடுத்து காட்டியவர் நம்முடைய முத்தமிழர் kalaignar அப்படிங்கிறத நீங்களாம் மறந்திருக்க மாட்டீங்க. இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அவர் செய்கிறார் என்று சொன்னால், இன்னைக்கு போட்டி போட்டுக்கொண்டு நம்முடைய tamilnadu டைய முதலமைச்சர், உங்களுக்கே தெரியும், 2022 உபதேசியர்கள் பணியாளர்கள் கண்டு தனியாக ஒரு நலவாரியத்தை அவர் அமைச்சு தந்ததுலேருந்து, ஏன் 2022-23 காலகட்டத்தில் 3ஆம் வகுப்புலேருந்து 6ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற சிறுபான்மையை சார்ந்திருக்கின்ற மாணவிகளுக்கென்று தனியாக ஊக்கத்தொகை வழங்குவதிலிருந்து முத்தமிழர் kalaignar செஞ்சார் பார்த்தீங்களா, இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற பெண் பிள்ளைகளுக்கென்று தனியாக விடுதி அமைத்து தந்தவர் அவர் என்று சொல்லி, இப்படி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து இந்த சிறுபான்மை மக்களுக்கு செய்து கொண்டிருப்பவர்கள் தான் நம்முடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற நம்முடைய தலைவர்கள் எல்லாருமே. அதனால தான் திராவிடம் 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 என்றெல்லாம் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். நான் பேசும்பொழுது கூட நான் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் கூட சொன்னேன், நான் பொம்பளை பிள்ளைங்களா பிறந்துட்டு ஐயோ பொம்பளை பிள்ளையா பிறந்துருச்சா அப்படின்னு பேசிய காலம்லாம் உண்டு. பொம்பளை பிள்ளை பிறந்தா கள்ளிப்பால் கொடுங்கின்ற காலம் இருந்ததை மாற்றி இன்றைக்கு நம்முடைய tamilnadu டோட முதலமைச்சர் பொம்பளை பிள்ளை பிறந்தா கல்வி பால் குடியா, அந்த பிள்ளை நல்லா வந்துருயா என்று சொல்லுகின்ற அளவிற்கு தான் ஒவ்வொரு நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். நீங்கள் போடுற ஒரு ஓட்டு இன்னைக்கு உரிமை தொகைங்கிற மதத்தில் 1000 ரூபாய் தருகிறது. நீங்கள் போடுகின்ற ஒரு ஓட்டு கிட்டத்தட்ட 20 லட்சம் பிள்ளைங்க கிளம்புற வயிறார சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு வர மாதிரி இருக்குது. நீங்கள் போடுற ஒரு ஓட்டு விடியல் பயணம்ங்கிற பேரில் இன்றைக்கி நம்மளாம் பயணம் பஸ்ஸில் நம்ம பயணம். ஸோ ஒரு ஒரு ஓட்டோட மதிப்பு எவ்வளோ என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். ஏன்னா தேர்தல் களம் என்று வரும்பொழுது அப்போ நம்ம ரொம்ப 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 முக்கியமாக பார்க்க வேண்டியது நம்முடைய தாத்தா காலம் எப்படி இருந்துச்சு, நம்முடைய அம்மா காலம் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு நாம் எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் சிந்திச்சு பார்த்தாலே யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யாருக்கு வாக்களிக்க கூடாது என்கின்ற அந்த எண்ணத்திற்கெல்லாம் நீங்கள் வந்துடுவீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை இன்றைக்கு நம்முடைய அண்ணன் அப்துல் சமத் அவர்களாக இருந்தாலும் சரி, அதே போல் நம்முடைய அருள் சகோதரர் பேசும் பொழுதெல்லாம் கல்வி சார்ந்து பல திட்டங்கள் பல சாதனைகள் இவர் செய்து கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால் எனக்கு அப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுத்தது யார்? எதிரே அமர்ந்திருக்க நீங்கள் ஒவ்வொருவரும் தான் எனக்கு அந்த வாய்ப்பே கொடுத்துருங்க. கொடுத்து தொகுதி மக்களுக்கும் உழைச்சி நீ கொடு, ஒட்டுமொத்தமாக tamilnadu டில் இருக்கின்ற 1,29,00,000 பிள்ளைகளுக்கும் சேர்த்து நீ உழ என்று நீங்கள் எனக்கிட்ட அந்த கட்டளையாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். ஆக அந்த விதத்தில் தொடர்ந்து உங்களுக்கு பணியாற்றுவதற்கு நான் காத்து கொண்டிருக்கின்றேன். இந்த மேடையின் மூலமாக நான் தருகின்ற உறுதிமொழி என்பது ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் எங்கு நின்று நான் பேசினாலும் பொதுக்கூட்டத்திற்கு முன்பு நின்று நான் பேசுவேன். tiruverumbur தொகுதியில் மட்டும்தான் குடும்பத்திற்கு முன்பு நின்று நான் பேசுகின்ற அந்த உணர்வை நான் பெற்றிருக்கின்றேன். அந்த குடும்ப உறுப்பினர்களை என்றைக்கும் தக்க வைத்துக் கொள்வதற்கு தொடர்ந்து என்னுடைய உழைப்பை நான் நல்குவேன் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். வருகை தந்திருக்கின்ற உங்களோடு சேர்ந்து நானும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.